தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் மாஞ்சோலை பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சரை சந்திக்க இரவில் இருந்தே காத்திருந்தும் தங்களை அலட்சியப்படுத்தியதாக குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். திமுக கட்சியை சேர்ந்த ஐந்து பேரை மட்டும் அழைத்து மனுவை பெற்றுக்கொண்டு மற்றவர்களின் கோரிக்கையை கேட்காமல் அலட்சியம் காட்டுவதாக மக்கள் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளனர். ஆத்திரமடைந்த மாஞ்சோலை பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இந்த சாலை மறியல் போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
ஆஹ் நிச்சயமாக மாலதி, நெல்லை மாவட்டத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்றும் இன்றும் இங்கு வந்து வந்துள்ளார். குறிப்பாக ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நேரடியாக முதலமைச்சர் சந்தித்து அவர்களிடமிருந்து மனு வாங்குவார்கள் என ஏற்கனவே மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்திருந்தார். அதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேரடியாக மாஞ்சோலை பகுதிக்கு சென்ற அந்த அரசு அதிகாரிகள் அங்குள்ள பொதுமக்களிடம் வந்து முதலமைச்சரிடம் கேட்கும் போது தங்களுக்கு ஆதரவான பதிலை தெரிவிக்குமாறு அவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் இங்கே இருந்து வெளியே செல்கிறோம், எங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள் என தகவலை மட்டும் முதலமைச்சரிடம் தெரிவிங்கள் என தெரிவித்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு ஒட்டுமொத்தமாக மாஞ்சோலை பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் எங்களோட கோரிக்கை இதே பகுதியில் நாங்கள் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளாக வசித்து வருகிறோம். இந்த பகுதியில் தான் நாங்கள் நாங்களுடைய வந்து வாழக்கூடிய சூழலில் இருக்கிறது. ஆகவே இந்த இடத்தை விட்டு நாங்கள் வேற எந்த இடத்துக்கும் வெளியே வரமாட்டோம் என தெரிவித்தவுடன் அங்கிருந்து உள்ள இரண்டு பேரை அங்குள்ள முதலமைச்சரிடம் பேசுவதற்காக இரண்டு பேரை வந்து அவர்கள் அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அது மேலும் அங்கு முதலமைச்சருக்கு எதிராக பேசக்கூடியவர்களை இரண்டு பேரை அவர்கள் கடத்தி சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றே அங்கு அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாஞ்சோலை பகுதியிலிருந்து நேரடியாக திருநெல்வேலியில் உள்ள பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்துக்கு வந்து இரவு முழுவதும் அங்கேயே அவர்கள் படுத்து உறங்கி இன்று காலையில் முதலமைச்சரை சந்திப்பதற்காக அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுக்கான வாழ்வாதாரம் தொடர்பாகவும் அவர்கள் முதலமைச்சரிடம் தங்கள் தகவலை தெரிவிப்பதற்காக வந்திருந்தார்கள். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் யாரையும் பார்க்குவதற்கு அனுமதி இல்லை என தெரிவித்துள்ளதன் காரணமாக அவர்கள் நேரடியாக வண்ணாரப்பேட்டை உள்ள சுற்றுலா மாளிகைக்கு முன்பாக தங்கள் சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். அப்போது முதலமைச்சருக்கு எதிராக தங்களுடைய கோஷங்களை எழுப்பினார்கள். ஏனென்றால் தங்களை நேரடியாக அழைத்து தங்களுடைய குறைகளை கேட்கப்படும் என தங்கள் பகுதிக்கே நேரடியாக வந்து மாவட்ட அமைச்சரும் மற்றும் அதிகாரியும் தெரிவித்ததன் பேரில் தான் நாங்கள் நேற்றே இந்த பகுதிக்கு வந்து வந்துள்ளோம். ஆனால் எங்களுடைய குறைகளை கேட்காமல் முதலமைச்சர் செல்வது எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது என தெரிவித்து அங்கு அவருடைய வாகனத்திற்கு முன்பாக, என்றால் நேரடியாக அவர் சுற்றுலாமலையிலிருந்து புறப்படுவதற்கு முன்பாக அங்கு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ஒரு பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. குறிப்பாக அப்பகுதிக்கு வந்த மாவட்ட அமைச்சர் அவருடைய கோரிக்கையிலிருந்து நாங்கள் கேட்போம் என தெரிவித்துவிட்டு அவசர அவசரமாக தமிழக முதலமைச்சர் அங்கிருந்து நேரடியாக அரசு நிகழ்ச்சி பங்கேற்பதற்காக புறப்பட்டு சென்றுள்ளார். இதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த மாஞ்சோலை பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து நாங்கள் நேற்று இரவே வந்த பிறகும் எங்களை முதலமைச்சர் பார்க்காமல் இருப்பது எங்களுக்கு மிகவும் வந்து ஒரு வேதனைக்கு அளிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. நாங்கள் ஒருபோதும் மாஞ்சோலை பகுதியை விட்டு கீழே இறங்க மாட்டோம் என தெரிவித்து தங்களுடைய பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்தித்து விட்டு அவர்கள் நேரடியாக திரும்பி புறப்பட்டு சென்றுள்ளார்கள்.
செல்வராஜ், இந்த சாலை மறியல் போராட்டம் குறித்தான விரிவான தகவல்களுக்கு நன்றி.